தூத்துக்குடி திரவியரத்தின நகரில் பூட்டியிருந்த தக்காளி குடோனில் திடீரென தீ விபத்து. 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். தீயணைப்பு துறையினர் 2 வாகனங்களில் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி பிரையண்ட் நகர் 11வது தெருவைச் சேர்ந்தவர் ராஜன். இவர் கர்நாடக மாநிலத்திலிருந்து தக்காளி, பல்லாரி உள்ளிட்டவற்றை வாங்கி தூத்துக்குடி திரவியரத்ன நகரில் குடோன் அமைத்து அதன் மூலம் விற்பனை செய்து வந்தார். இந்நிலையில் இன்று மதியம் பூட்டியிருந்த குடோனில் தீப்பிடித்து எரிவதாக அருகில் உள்ளவர்கள் தீயணைப்பு துறையினருக்கும் அதன் உரிமையாளர் ராஜனுக்கும் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கணேசன் தலைமையில் 2 வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதற்குள் குடோனில் தக்காளி லோடுகளுடன் நிறுத்தியிருந்த லாரி மற்றும் அதன் அருகில் இருந்த சரக்கு வாகனம் மற்றும் ஒரு இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை தீயில் முற்றிலும் எரிந்து நாசமானது. தொடர்ந்து பற்றி எரிந்த தீயை தீயணைப்பு துறையினர் அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிப்காட் போலீசார் இதுகுறித்து இன்று மாலை 4 மணியளவிலிருந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதன் சேத மதிப்பு 50 லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகின்றது.